Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஜூலை மாதம் ஆஸ்திரேலியாவில் ஒரு டிவோர்ஸ் ஆன பெண்மணி தன்னோட முன்னாள் மாமனாரையும் மாமியாரையும் அவங்க மாமியாரோட தங்கை, அவங்க தங்கை ஹஸ்பண்ட் அப்படின்னு ரெண்டு வயசான தம்பதிகளை அவங்க வீட்டுக்கு லஞ்சு கூப்பிட்டு வராங்க. என்னடா அது டிவோர்ஸ் ஆயிடுச்சு, எதுக்கு தன்னோட முன்னாள் மாமனாரையும் மாமியாரையும் லஞ்சுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சு போன இந்த உறவை இந்த லஞ்ச் மூலம் எப்படியாவது சேர்த்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ரெண்டு குடும்பமும் இந்த வீட்டுக்கு லஞ்சுக்கு வர்றாங்க. வந்து சந்தோஷமா லஞ்சு சாப்பிட்டு போனதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து சாப்பிட்டு போன அந்த நாலு வயசான நபர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. நாளுக்கு நாள் அவங்க உடல்நிலை மோசமாகி இந்த நாலு பேர்ல மூணு பேர் ரொம்ப மர்மமா இறந்து போயிடுறாங்க. இனிஷியலா இந்த நாலு பேர்த்துக்கும் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் போலீஸ் அவங்க விசாரணையில பல விதமான அதிர்ச்சியான தகவலை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இந்த வீட்டுக்கு சாப்பிட போன இந்த நாலு பேருக்கும் என்னாச்சு, அவங்களுக்கு உடல்நிலையில வேற ஏதாவது பிரச்சனையா இல்லை அவங்க சாப்பாட்டுல பிரச்சனையா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இப்படியெல்லாம் கூடவா நாட்டில் நடக்குதுன்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்குற இப்போ ரீசெண்டாக போன வருஷம் ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த கேஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு, இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க மெல்போர்னில் பிறக்கிற எரின் அப்படிங்கிற பெண் குழந்தையோட வாழ்க்கை சின்ன வயசுலேயே அவ்வளவு கொடூரமாக இருந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய கேஸில் பார்த்துருப்போம், அவங்க அப்பா அம்மா சரியில்லாமல் இருப்பாங்க, போதை மருந்துக்கு அடிமையாவாங்க, சரியாக வேலைக்கு போக மாட்டாங்க, பணப்பிரச்சனை இருக்கும். பட் இந்த எரினோட வாழ்க்கையில பிரச்சனையே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் நிறைய பணம் வந்து குமிய ஆரம்பிக்குது. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க அப்பா அம்மா எப்போவுமே வேலையில் பிஸியாக இருக்கிறதுனால குழந்தைகளோட அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இந்த எரினுக்கு இன்னொரு சகோதரியும் இருக்காங்க. முழு நேரமும் இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. என்னதான் இவங்க வாழ்க்கையில் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயம் கிடைச்சா கூட அவங்க அப்பா அம்மாட்டிருந்து கிடைக்கிற அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் மிஸ் ஆகுறதுனால இந்த Erin later point of time ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பலமுறை நானும் என்னோட தங்கையும் இவ்வளவு வசதி இருந்தும் அம்மா அப்பா இருந்து கூட முழு நேரமும் ஒரு அனாதை மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுல தன்னோட அப்பா அம்மா ஆதரவை மிஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு குழந்தைகளும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டு வராங்க. எரின் தன்னோட டீனேஜ் பருவத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க காலேஜ் படிப்பை தொடர்ந்துட்டு இருக்கும்போது பேரலா ஒரு ஃபேம்ல அக்கௌண்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் அக்கௌண்டண்டா ஒர்க் பண்றாங்க. அந்த ஜாப் அவங்களுக்கு போர் அடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலா ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலரா ஒர்க் பண்றாங்க. இந்த ஜாப் அவங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா ஃபீல் பண்றாங்க. ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஜாப், ரொம்பவே ஃபோக்கஸாக அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும், கவனம் சிதறாம ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த ஒர்க்கை அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எரின் கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எரின் எப்பவுமே ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the time அவங்க தனிமையை தான் ரொம்பவே விரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படியே கொஞ்ச நாள் இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் ஜாப்பும் அவங்களுக்கு போர் அடிச்சிச்சு. அந்த வேலையும் விட்டுறாங்க. நம்ம வாழ்க்கையில எல்லாரும் ஒரு டயத்துல ஃபீல் பண்ணிருப்போம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில பேடா நடந்துச்சுன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும், பட்டக்காலே படும்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த எரினோட வாழ்க்கையிலையும் அப்படித்தான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் இவங்க ஜாப்பை விடுறாங்க. அதுக்கப்புறம் சரியான வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் இப்படி தான் காரை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் ஆகி அதுக்காக கொஞ்சம் வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சு ஃபைன் கட்டி போதை மருந்துக்கு அடிமையாகி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வாழ்க்கை இப்படி குழப்பமான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது சைமன் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. அவர் கூட காதலிக்கிறாங்க. ரெண்டு பேருமே டேட்டிங் பண்றாங்க. ஃபைனலா இந்த எரின் சைமன் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு நாள் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தா கூட இந்த சைமன் அப்படிங்கிற நபரை விரும்பி திருமணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த திருமண வாழ்க்கை அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எரின் ஃபீல் பண்றாங்க. இந்த சைமனை பத்தி சொல்லணும்னா அவர் பேசிக்காக ஒரு இன்ஜினியர். பட் அவருக்கு பேஸ்கெட் பால்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால பேஸ்கெட் பால் கோச்சா கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சைமனோட அம்மா அப்பா டான் அண்ட் கெயில் அப்படிங்கிற அந்த வயசான தம்பதிகளுக்கும் எரினை ரொம்பவே பிடிக்குது. ச்சே, ரொம்ப நல்ல பொண்ணுடா, நம்ம இனிமேல் பையனோட வாழ்க்கையை பத்தி கவலைப்படவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைகள் பிறக்க விட்டு இவங்க குடும்பமே முழுவதா நிறைவடைஞ்ச மாதிரி அவ்வளவு ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இந்த தம்பதிகளோட வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது எரினோட வாழ்க்கையில ஒரு சோகமான நிகழ்வு நிகழுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் இந்த எரினோட அம்மா அப்பா பீச்சுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு லக்ஸரியான ஒரு ஹவுஸ் வாங்கி வச்சிருந்தாங்க. அதாவது அவங்க ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல இந்த பீச்சுக்கு பக்கத்துல இருக்க ஹவுஸ்ல தான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த ஹவுஸ்ல அவங்களால ரொம்ப நாள் உயிரோட இருக்க முடியல. எரினோட அப்பா உடம்பு சரியில்லாம இறந்து போயிறாரு. அவர் இறந்து போன கொஞ்ச நாளே அவங்க அம்மாவும் கேன்சர்னால இறந்து போயிடுறாங்க. இப்போ எரின் அண்ட் அவங்க சகோதரி ரெண்டு பேருமே இந்த சீ கடலுக்கு பக்கத்தில் இருக்க ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டு அதுல ஒரு மிகப்பெரிய தொகை கிடைக்குது. அது ரெண்டுமே ஷேர் பண்ணிக்கிறாங்க.
எரின் அவங்க கணவர் ஏற்கனவே ரெண்டு பேர் நல்லா சம்பாதிக்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா அப்பாவோட ப்ராப்பர்ட்டிலேருந்து நிறைய பணம் வருது. இது போக அவங்களுக்கு மூணு வீடு இருக்கிறதுனால இந்த தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் பணத்தால் இவங்களுக்கு எந்த பிரச்சனை கிடையாது. நல்ல சந்தோஷமாக வசதியாக இருந்துட்டு வர்றாங்க. பட் அப்படி இருந்தால் கூட எரினுக்கும் அவங்க கணவர் சைமனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அடிக்கடி இந்த தம்பதிகள் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. எரின் தன்னோட கணவர் கூட அடிக்கடி சண்டை போடுறதுனால அவங்களோட டைம் நிறைய ஆன்லைனில் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரூ கிரைம் பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இப்போ எப்படி நீங்களாம் பார்த்துட்டு இருக்கீங்க அந்த மாதிரி தான் அவங்களுக்கு என்னெல்லாம் நாட்டில் கிரைம் நடந்திருக்கு, அதை எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது தவிர ஆன்லைனில் நிறைய ஃபோரம் இருக்கு. அதில் நம்மள மாதிரி இன்ட்ரெஸ்டாக இருக்க ட்ரூ கிரைம் பற்றி இன்ட்ரெஸ்டாக இருக்க நிறைய பீப்புள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஓ, இந்த கிரைம் பார்த்தியா, சூப்பராக இருக்குது, எப்படி பண்ணியிருக்கான் பாரு, சூப்பராக எப்படி போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சாங்க, இந்த இதில் ஃபாரன்சிக் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ட்ரூ கிரைம் மேலே இவங்களுக்கு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் தான் எரினோட கணவர் சைமனுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருஷத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் வருஷம் வரைக்கும் கடுமையான அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது. அடிக்கடி மயக்கம் போட்டு விழுறாரு. நிறைய டைம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாரு. ஈவன் ஒரு டைம் ஃபுல்லாக மயக்கம் போட்டு விழுந்ததுக்கப்புறம் அவரோட உடம்பை ஃபுல்லாக டாக்டர் எக்ஸாமின் பண்ணி அவரோட இன்டெஸ்டைனில் சம் ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு சர்ஜரி பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரை பதினாறு நாள் கோமால வச்சு ரெண்டு மூணு சர்ஜரி பண்ணி கஷ்டப்பட்டு இந்த சைமனோட உயிரை காப்பாற்றி கொடுக்குறாங்க. இதை பற்றி சைமன் என்ன சொல்றாருன்னா, நான் மரணத்தோட விளிம்பு போய் எட்டி பார்த்துட்டு வந்திருக்கேன், திரும்ப நான் உயிர் பழச்சி வருவேன்னு என்னால் நினைச்சு கூட பார்க்கல. என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக உதவி செஞ்ச டாக்டர்ஸ், என்னோட குடும்ப உறவுகள் எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. பட் இவர் என்னதான் உடம்பு சரியாய் வீட்டுக்கு வந்தா கூட கணவன் மனைவிக்கு உள்ள இருக்கிற பிரச்சனை அடிக்கடி தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜில் இவங்க ரெண்டு பேரும் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நமக்கு இதுக்குள்ள இனிமேல் செட் ஆகாது, பேசாம நம்ம டிவோர்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இந்த எரின் அண்ட் சைமன் அப்படிங்கிற தம்பதிகள் ஃபைனலா அபிஷியலா டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. என்னதான் அந்த கணவன் மனைவி பிரிஞ்சுட்டு வந்தா கூட எரினை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பண ரீதியா எந்த பிரச்சனை இல்லை. ஈவன் அவங்க அப்பா அம்மா சைடு இருந்து கொஞ்சம் பணம் வந்திருக்கு, இவங்களுக்கு பணம் இருக்கு. ஸோ எப்படியோ இந்த ரெண்டு குழந்தைகளையும் கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்துட்டு வராங்க. பட் இந்த கணவர் சைமன் தன்னோட மனைவி கூட பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அவ்வளவோ தன்னோட மனைவி கூட காண்டாக்ட் இல்லை. பட் இந்த சைமனோட அம்மா அப்பா, அதாவது இந்த எரினோட முன்னாள் மாமனார் மாமியாருக்கு இவங்க மேல ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் கார்னர் இரக்கம் இருக்கு. Because தன்னோட பையனோட ரெண்டு குழந்தைகளும் வச்சுட்டு எரின் கஷ்டப்பட்டு தனியாக வளர்த்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த தம்பதிகள் பிரிஞ்சு வந்தா கூட அந்த மாமனார் மாமியார் இன்னுமே எரின் கூட ரெகுலராக காண்டாக்ட்ல வந்துட்டு இருக்காங்க. இந்த டயத்தில் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் எரின் தன்னோட முன்னாள் மாமனார் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நலம் விசாரிச்சுட்டு இன்னைக்கு என்னோட வீட்டுக்கு நீங்கள் லஞ்சுக்கு வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இந்த மாமனார் மாமியார் யோசிக்கிறாங்க, என்னடா இது பையனே டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டான், இனிமேல் அவ வீட்டுக்கு நம்ம இதுக்கு லஞ்சுக்கு போகிறது அப்படின்னு யோசிச்சா கூட ஒருவேளை இந்த லஞ்சுக்கு போனால் இந்த குடும்பம் திரும்பவும் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு சரி நாங்கள் வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க மட்டுமல்ல, இந்த சைமனோட அம்மாவோட சகோதரியும் அந்த சகோதரியோட கணவர் அவங்களும் ஒரு வயசான தம்பதிகள் தான். இந்த நாலு பேரும் இந்த எரினோட வீட்டுக்கு லஞ்சுக்கு வர்றாங்க. அப்போ எரின் சைமனையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் சைமன் என்ன சொல்றாரு, எனக்கு உன் கூட திரும்ப சேர்ந்து வாழ்றதுல எந்த விருப்பமும் கிடையாது, இந்த உறவை நான் திரும்பவும் ஒட்ட வைக்கிறதுக்கு விரும்பல, எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சைமன் விலகிட்டாரு. சரி நீ போனா போ, உங்க அம்மா அப்பா வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு வயசான நபர்களையும் தன்னோட வீட்டுக்கு லஞ்சு கூட்டிட்டு வர்றாங்க. பட் இந்த டயத்தில் இவங்களோட ரெண்டு குழந்தைகளும் அன்னைக்கு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால ஃபுல் டே ஸ்கூலில் இருக்காங்க. ஸோ எரின் அந்த நாலு பேரையும் தன்னோட வீட்டுக்கு welcome பண்ணுறாங்க. பழைய கதைகள் எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அப்போ இந்த சைமனோட அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வருது, எரின் சுத்தமாக மாறலை, அதே மாதிரி நல்ல பொண்ணாக தான் இருக்கா, திரும்பவும் தன்னோட மகனும் மருமகளும் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக அவங்க கொடுக்குற லஞ்சை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் எரின் இந்த நாலு பேருக்காக ஸ்பெஷலாக மஷ்ரூமில் ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மஷ்ரூம் டிஷ்ஷை எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த நாலு பேரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அதுவும் மஷ்ரூம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறையவே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. லஞ்ச் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போன மறுநாள் இந்த நாலு வயசான நபர்களுக்கும் கடுமையான உடல்நலை குறைவு ஏற்படுது. அதுவும் சைமனோட அம்மா அப்பாவுக்கு அந்த உடல்நலை குறைவு ரொம்பவே சீரியஸாக இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் எல்லாத்தையுமே அட்மிட் பண்ணி அவங்கள டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இனிஷியலாக இந்த நாலு பேருக்கும் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. பட் டாக்ஸிகாலஜி டெஸ்ட் பண்ணி பார்க்க விட்டு தான் இந்த நாலு பேரோட உடம்புலையும் விஷம் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, அந்த விஷம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இவங்க முந்தின நாள் சாப்பிட்ட லஞ்சில் இருந்து அந்த விஷம் வந்திருக்கு, அதுவும் இவங்க சாப்பிட்ட மஷ்ரூம்ல இருந்தா விஷம் வந்திருக்குங்கிறாங்க. அதாவது விஷத்தன்மை வாய்ந்த அந்த மஷ்ரூமை இவங்க சாப்பிட்டதுனால தான் இவ்வளோ பெரிய உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. இவங்க ஏற்கனவே கொஞ்சம் வயசானவங்க, அதனால இவ்வளவு பாய்சன் அவங்க உடம்புல போக விட்டு அவங்க உடம்பு தாங்காம இந்த சைமனோட அம்மா அப்பா டான் அண்ட் கெயில் அப்படிங்கிற தம்பதிகள் ஹாஸ்பிட்டல்லையே ரொம்ப பரிதாபமாக இறந்து போயிடுறாங்க. அதுவும் சைமனோட அம்மாவோட சகோதரி அவங்களும் பரிதாபமாக இறந்து போயிடறாங்க. இந்த நாலு பேர்ல ஒரே ஒரு நபர் மட்டும் தான் உயிர் பழச்சிருக்காரு. அதாவது சைமனோட அம்மாவோட சகோதரியோட கணவர் அயன் அப்படிங்கிற நபர் மட்டும்தான். டாக்டர் கடுமையாக போராடி பலவிதமான சர்ஜரி பண்ணி அவரோட உயிரை காப்பாத்துறாங்க. ஏன் அவர் ஒரு ரெண்டு வாரம் கோமால இருந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஸ்லோவாக ரெக்கவர் ஆகி அவர் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ டாக்டர்ஸ் போலீஸ் கிட்ட சொல்றாங்க, இவங்க சாப்பிட்ட சாப்பாட்டில் மஷ்ரூமில் விஷம் இருந்ததுனால தான் இவங்க மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக ஹாஸ்பிட்டல்லேருந்து போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்றாங்க. இப்போ போலீஸ் நேராக இந்த எரின் கிட்ட தான் அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க.
நேற்று உங்கள் வீட்டில் லஞ்சு சாப்பிட்டு போன நாலு பேருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அதுவும் உங்கள் வீட்டில் சாப்பிட்ட மஷ்ரூமால தான் அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லும்போது எரின் பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நான் பர்பஸாக எதையுமே பண்ணலை, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, அந்த மஷ்ரூமை நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்கன்னு கேட்கும்போது இங்கே ஒரு ஏஷியன் கிராசரி ஷாப் இருக்குது, அங்கேருந்தா நான் வாங்கினேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு மஷ்ரூமை ஃபார்மில் இது பண்ணும்போது, விளைய வைக்கும்போது அதை ப்ராப்பராக கல்டிவேட் பண்ணி, ப்ராப்பராக செக் பண்ணி, அதை ப்ராப்பராக பேக் பண்ணி, மேலே யார் அதை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கா, யார் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறா அப்படிங்கிற நிறைய டீட்டெயிலோட தான் பேக்கிங் வரும். பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாங்கின ஏஷியன் ஷாப்பில் ஜஸ்ட் ஒரு பேக் பண்ணி கையில் லேபிளில் எழுதுன மாதிரி தான் இருந்துச்சு, அது யார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி நான் அந்த ஏஷியன் ஷாப்பில் மட்டுமல்ல, ரெண்டு மூணு சூப்பர் மார்க்கெட்டில் நிறைய மஷ்ரூம் வாங்கினேன். அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் அவங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணேன். அதனால எந்த மஷ்ரூம்ல விஷம் இருந்ததுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் இப்போ போலீஸ் இவங்களை சந்தேகப்பட்டு இவங்க வீடு ஃபுல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க. நேத்து இவங்க பண்ண சமையல்ல மிச்சம் இருக்க ஏதாவது மஷ்ரூம் இருந்துச்சுன்னா அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா இவங்க கிச்சன்லையும் சரி, இவங்க ஃப்ரிட்ஜ்லையும் சரி, வீட்டுக்குள்ள இருக்க டஸ்ட்பின்லையும் சரி, எங்கேயுமே மீதமான சாப்பாடு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அந்த மீதமான சாப்பாடு எங்கன்னு போலீஸ் கேட்டதுக்கு நான் அதை ஜஸ்ட் எல்லாத்தையுமே டிஸ்கார்ட் பண்ணிட்டேன். பட் இந்த லஞ்சால இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா மேபி அதை உங்களுக்கு எவிடன்ஸை நான் பத்திரமா வச்சிருப்பேன். இப்போ எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் எரின் என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்து போன அந்த மூணு பேருக்கு மட்டுமல்ல, இந்த லஞ்சை சாப்பிட்டு எனக்கும் பயங்கரமான உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சு, ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் பண்ணி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நானே வீட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி ஆஸ்திரேலியா ஃபுல்லாக ரொம்ப பரபரப்பாக பேச ஆரம்பிக்கப்பட்டு எல்லாருமே இந்த எரினை குற்றவாளிங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கப்பட்டு எரின் அஃபிஷியலாகவே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எரின் அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட மாமனார் மாமியார் அதுக்கப்புறம் அந்த சொந்தக்காரங்க ரெண்டு பேத்தையும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னதான் என்னோட கணவரோட பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்னோட சொந்த அம்மா அப்பாவை இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள தான் என்னோட அம்மா அப்பா மாதிரி நான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என் வீட்டுக்கு அவங்க லஞ்சுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மரணம் நிகழ்ந்தது உண்மையிலே எனக்கு அளவுக்கு அதிகமான மன அழுத்தத்தையும் மன வேதனையும் கொடுக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் உண்மையிலேயே இதை நான் பர்பஸாக எதுவும் பண்ணலை, என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. பட் லக்கிலி இந்த விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூமை சாப்பிட்றதுக்கு என்னோட ரெண்டு குழந்தைகளும் வீட்டில் இல்லை, அவங்களும் இருந்திருந்தா என்னால் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த ப்ரெஸ் மீட்டில் நிறைய ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, இந்த மஷ்ரூமை எங்கே வாங்குனீங்கன்னு கேட்கும்போது ஏற்கனவே போலீஸ்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதே தான் சொல்கிறாங்க. ஒரு ஏஷியன் கிராசரி ஷாப் இருக்குது, அங்கே தான் அந்த மஷ்ரூமை வாங்கினேன். அதில் எந்த ஒரு பிரிண்டட் லேபிள் எதுவுமே இல்லாமல் கையில் ஒரு பேப்பரில் ஏதோ மேலே எழுதி கொடுத்துருந்தாங்க. அது யார் மேனுஃபேக்சரிங் பண்ணா, யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணான்னு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பிரஸ் மீட்ல சொல்றாங்க. எரின் இப்படி சொல்ல விட்டு இந்த மாதிரி ஏஷியன் ஷாப்ல இருந்து யாரெல்லாம் மஷ்ரூம் வாங்கி சாப்பிட்டாங்களோ பொதுமக்கள் பயங்கரமான பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. Because ஒருவேளை விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூமை நம்மளும் வாங்கி சாப்பிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியால பொதுமக்கள் கிட்ட ஒரு பயங்கரமான அச்ச உணர்வை இது ஏற்படுத்துது. பட் அந்த ஏஷியன் ஷாப்பை சேர்ந்தவங்களும் மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற ஓனர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்கிற மாதிரி எந்த மஷ்ரூமையும் ஜஸ்ட் நாங்கள் பேப்பர் லேபிளை கைப்படலாம் எழுதி கொடுக்க மாட்டோம். நாங்கள் மஷ்ரூம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் அதை யார் பண்ணாங்க, எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க, அதோட பார் கோடு, பேட்ச் நம்பர் இல்லைன்னு எல்லா டீட்டெயிலும் க்ளீனாக பிரிண்ட் பண்ணி தான் கொடுப்போம். இவங்க பொய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மஷ்ரூமை எந்த கடையிலையும் சேல் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த எரினுக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு ஃபாரன்சிக் தடயங்களோ எந்த ஒரு டைரக்ட் எவிடன்ஸோ இல்லாமல் இருந்தால் கூட இவங்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் இருக்கு. அதுக்குரிய மோட்டிவும் இருக்கு. Because தன்னோட கணவர் பிரிஞ்சு போனதுனால அந்த வெறுப்புல அந்த மாமனார் மாமியார் இவங்க கொலை பண்ணிருக்கலாம். ஏன் அந்த லஞ்சுக்கு தன்னோட கணவர் கூட இன்வைட் பண்ணிருக்காங்க. பட் அவர் லக்கிலி வரலன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்திருந்தா அவரும் இறந்து போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த கொலைக்கான மோட்டிவும் கிளியரா இருக்கு. பட் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸும் இவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. முன்னாள் மாமனார் மாமியார் தன்னோட முன்னாள் மருமகள் வீட்டுக்கு லஞ்சு சாப்பிட வராங்க, கூட ரெண்டு பேரை கூட்டிட்டு வராங்க. பட் வந்து போனதுக்கு அப்புறம் இவங்க சாப்பிட்ட சாப்பாட்டில் விஷம் கலந்த மஷ்ரூமை சாப்பிட்டதுனால இறந்து போயிட்டாங்க. அப்படிங்கும் போது கிளியரா இதுக்குரிய மோட்டிவ் புரியுது. நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் மூணு பேரை கொலை பண்ண குற்றத்துக்காகவும் நாலு பேரை கொலை பண்ண முயற்சி பண்ண குற்றத்துக்காகவும் இந்த எரின் மேல ஆஸ்திரேலியா போலீஸ் பல வழக்குகள் பதிவு செய்யறாங்க. ஃபைனலா அவங்கள அரெஸ்டும் பண்றாங்க. இந்த அரெஸ்ட்டை பத்தி எரின் என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்பவும் சொல்றேன், நான் பர்பஸா எதையுமே பண்ணல. இந்த மஷ்ரூம் எங்க இருந்து எப்படி வந்ததுன்னு தெரியல. நான் நாலு கடையில போய் வாங்கிட்டு வந்தேன். அதனால என்னால் உறுதியாகவும் சொல்ல முடியல. என்னோட மாமனார் மாமியாரை எனக்கு அம்மா அப்பா மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களை கொலை பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால போலீஸ் எனக்கு எதிராக தேவையில்லாத ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆக்சிடென்ட், இது ஒரு கொலை கிடையாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ போலீஸ் இந்த எரினை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த கேஸை ட்ரையலுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு ஃபாரன்சிக் தடயங்களோ டைரக்ட் எவிடன்ஸோ இருக்கணும். அதாவது விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூமை இவங்க இந்த இடத்துல இருந்து வாங்கியிருந்தாங்க, இல்லை இவங்களே கண்டுபிடிச்சு போய் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூம் விஷம் அப்படின்னு தெரிஞ்சு இவங்க வேணுமே தான் குக் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற பலவித தடயங்கள் இருந்தால் மட்டும்தான் இவங்க குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தண்டனை வாங்கி தர முடியும். அதனால இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸோட ட்ரையல் மே மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதம் இதுக்கு டைம் இருக்கு. ஸோ இப்போ நீதிமன்றம் ப்ராசிக்யூட்டருக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மூணு நாலு மாதம் டைம் எடுத்துட்டு இவங்களுக்கு அகைன்ஸ்டா நீங்கள் எல்லா தடயங்களையும் எடுத்துட்டு மே மாதம் இந்த கேஸோட ட்ரையல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கேஸோட அப்டேட் இப்போ வரைக்கும் போலீஸ் இவங்களுக்கு அகைன்ஸ்டா என்ன மாதிரிலாம் ஃபாரன்சிக் தடயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா மீடியா மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா பொதுமக்கள் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா போலீஸ் அப்படின்னு எல்லாருமே என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, இந்த எரின் தான் பர்பஸா விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூமை வச்சு தன்னோட கணவரையும் அவங்க குடும்பத்தையும் கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபார்ச்சுனேட்டா அவங்க கணவர் தப்பிச்சிட்டாரு. ஸோ இது பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே உறுதியாக நம்புறாங்க.
பட் இந்த கேஸை பற்றி நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். Because ஒருத்தவங்க உண்மையிலேயே மஷ்ரூமை கரெக்டாக எங்கே வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறத அவங்களால கிளியராக சொல்ல முடியல. ஏதோ கையில் லேபிளில் எழுதின மஷ்ரூமை வாங்கினேங்கிறாங்க. பட் அது சொல் நம்புற மாதிரி இல்லை. சரி, அந்த ஒரு கடையில் போய் விசாரிக்கலான்னு பார்த்தா நான் நாலு கடையிலேருந்து மஷ்ரூம் வாங்கி மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறதுலேருந்தே இது பக்காவான பொய் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தன்னோட கணவர் விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் அவரோட குடும்பத்து மேலே இவங்களுக்கு ஒரு தீராத பகை இருந்திருக்கு. அந்த பகையை தீர்த்துக்கிறதுக்கு தான் விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூமை இவங்களே எங்கேயோ போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம், இல்லை பறிச்சுட்டு வந்திருக்கலாம். அப்படி தான் இந்த கொலையை பர்பஸாக பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. சரி, இதுக்கு இவங்களுக்கு எப்படி ஐடியா வந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நான் இந்த கேஸில் மிடில் சொன்ன மாதிரி இவங்களுக்கு ட்ரூ கிரைம் கேஸில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நிறைய கேஸை தேடி தேடி படித்ததுனால ஏதாவது ஒரு கேஸ்லேருந்து இவங்களுக்கு இந்த ஐடியா கிடைச்சிருக்கலாம். அதை அவங்க ரியல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. ட்ரூ கிரைம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் நானும் எல்லாம் எப்படி விரும்பி பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு இருக்குது. ஒன்று, அதில் ஒரு த்ரில்லிங் இல்லை ஒரு சஸ்பென்ஸ் அந்த மாதிரி நம்ம எதிர்பார்ப்போம். ரெண்டாவது, இதில் என்ன மாதிரிலாம் நடந்திருக்கு, கொலை செய்யப்பட்ட இல்லை பாதிக்கப்பட்ட விக்டிம் என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டியும் நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி தான் இந்த மாதிரி ட்ரூ கிரைம் கேஸை நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறோம். பட் எரின் மாதிரி சில பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மாதிரி ட்ரூ கிரைமில் நடந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி யாராவது ஒரு கிரைம் பண்ணால் அவங்கள கண்டுபிடிக்கிறது போலீஸுக்கு ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி ஒரு கிரைம் நடந்திருக்கு, அதை இப்படி சால்வ் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்து இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதே பேட்டர்னில் போலீஸ் கண்டிப்பாக இந்த கேஸை சால்வ் பண்ணுவாங்க. இந்த பெண்மணி குற்றவாளிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா நீதிமன்றத்தில் நிரூபித்து அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது என் மனசில் தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, பழி வாங்குற நடவடிக்கை அப்படிங்கிறது நம்ம மனுஷனோட இயல்பான ஒரு குணம் தான். சி, நீ எனக்கு இதை பண்ணிட்டுல, உனக்கு அதை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பழி வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் யாருமே உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லை. பட் இதில் பாதிக்கப்பட்டது யார்? இந்த பழி வாங்குற நடவடிக்கையில் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா இந்த பெண்மணி தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைகளும் இப்போ அனாதையா தெருவில் நிற்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒருத்தவங்க மேலே பர்சனலாக வெறுப்பாக இருந்தால் கூட அவங்க கிட்ட இருந்து விலகி போகிறதான் பெஸ்ட்டான விஷயம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பழி வாங்குற நடவடிக்கையில் போனால் கண்டிப்பாக அது நமக்கு தான் பேராபத்தில் முடியும்னு எனக்கு தோணுது. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எரினா தன்னோட முன்னாள் மாமனார் மாமியார் அவங்க கசினுக்கு மஷ்ரூமில் பர்பஸாக விஷம் வச்சு கொலை பண்ணியிருப்பாங்களா? விஷத்தன்மை வாய்ந்த மஷ்ரூமை சமைச்சு கொடுத்துருப்பாங்களா? இல்லை இது ஒரு ஆக்சிடென்ட்டாக நடந்த இன்சிடென்ட் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.